ஹாய் கைஸ், இந்த சோப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி க்ரீமி ஸ்ட்ரக்சர் அண்ட் இந்த வளவளப்பு தன்மை ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது, இதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவுக்கும் நான் பேசுகிறதுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனால் ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான விஷயம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்ட்ரக்சர், இந்த கன்சிஸ்டன்சி இதை மட்டும் பார்த்துக்கோங்க. கமர்ஷியலாக நம்ம வந்து சோப்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? நிறைய மார்க்கெட்டில் வாங்கி சோப்ஸ் யூஸ் பண்ணுவோம். அந்த சோப்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸில் ஒரு டைம் தான் போட முடியும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு வாஷ் பண்ணிடுறோம். இல்லை அப்படின்னா ஸ்கின்னை ரொம்ப ட்ரை ஆக்கி விட்டுரும். நார்மல் ஸ்கின்னோ இல்லை ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலும் கூட அந்த மாதிரி சோப்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின்னு ட்ரை ஸ்கின் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸோட ஒரு முக்கியமான ஒரு பெனிஃபிட், ரொம்ப ஒரு மகத்துவமே, அதோட ஒரு தனித்துவமே என்னென்னா, இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும் நம்மளுக்கு. லைக் அந்த ஆயில்ஸ்லாம் சூஸ் பண்ணுறதை பொறுத்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும். ஆனால் இந்த கன்சிஸ்டன்சி வரக்கூடாது, இது வேணாம், நல்லா கல் போல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அட்வான்ஸ் லெவலோ இல்லை வந்துட்டு அது கூட கல் மாதிரி இருக்கிறதுக்கு உப்போ இந்த மாதிரி சேர்க்குறோம். நல்லது தான், சோப் வந்து சீக்கிரமாக கரையாமல் இருக்கிறது, கல் போல் இருக்கணும், இந்த மாதிரி அட்வான்ஸ் லெவல் நம்ம மூவ் ஆன் பண்ணுறோம். ஓகே ஃபைன், இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் வருது அப்படின்னா அதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றது தான் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீமி ஸ்ட்ரக்சர் வருது அப்படின்னா இது வந்து சூப்பர் ஃபேட் விட்டு செய்வோம்ல, அந்த சோப்ஸில் இந்த மாதிரி அதிகமாக வரும். முக்கியமாக கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸில் எல்லாத்துலேயுமே வரும். சூப்பர் ஃபேட் ஒரு டென் பர்சன்டேஜ் விட்டு பண்ணுற சோப்ஸில் இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். முன்னாடியே சொல்லிட்டேன், கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் சூப்பர் ஃபேட் விடாமல் பண்ணுற சோப்போ இல்லை வந்துட்டு உங்களோட சோப்ஸ் வந்து ஹார்டன் ஆகணுன்ட்டு நீங்கள் அதர் அதர் இன்க்ரீடியன்ட் வேறு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணி செஞ்சுருப்பீங்க இல்லையா, அந்த சோப்ஸை யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட் ஃபார்மிங் மட்டும் வரும். இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சியோ இல்லை அந்த ஒரு திக்கான ஒரு லேதர் நல்லா சாஃப்டான ஒரு அந்த கன்சிஸ்டன்சி இல்லை அண்ணா நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னா நீங்கள் அது இல்லாமல் உங்களோட சோப்ஸ் வந்து நல்லா ஃபார்மிங் மட்டும்தான் வருதுன்னா அந்த சோப்பும் கமர்ஷியல் சோப்பு மாதிரி உங்களோட ஸ்கின்னை, அதாவது உங்களோடதே இல்லை உங்களோட கஸ்டமரோட ஸ்கின்னை ட்ரை ஆக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. சூப்பர் ஃபேட் விட்டு செய்வீங்க இல்லையா சோப்பு, அதாவது லைட் டிஸ்கவுண்ட் விட்டு பண்ணுற அந்த சோப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட பார்ட் ஆஃப் ஆயில் வந்து ஆயிலாகவே இருக்கும், சோப்பாக மாறாமல் ஆயிலாகவே இருக்கும். ஸோ இதை வந்து என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இப்போ கமர்ஷியலாக இருக்கக்கூடிய சோப்ஸை ஃபேஸில் போட்டுட்டு டக்குன்னு வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற சோப்ஸ் இருக்கு இல்லையா, இதை நம்ம ஃபேஸில் ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்குமே தாராளமாக போட்டு நல்லா மசாஜ் பண்ணலாம். மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் கூட வாஷ் பண்ணலாம். இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிளென்சர் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கிளென்சர் எப்படி ஒரு க்ரீமில் நுர வந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்குள்ள அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி இருக்குது இல்லையா, ஸோ அது ப்ளஸ் அது ஆயில்ஸ் அந்த இது எல்லாமே நம்ம ஸ்கின்ல கொஞ்சம் நல்லா இறங்கி ஒர்க் பண்ணும். அப்படி ஒர்க் பண்ணும்போது ஸ்கின்ல எந்த இஷ்யூக்காக கஸ்டமர் வாங்குறாங்களோ அந்த ப்ராப்ளம் வந்து ரெடியூஸ் ஆகும். அதாவது நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு சோப்ஸில் அதில் இந்த இந்த சோப்ஸில் இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி. அதாவது ஒரு சோப்ஸில் நுர மட்டும் வருதுன்னா அது ஜஸ்ட் அவுட்டர் லேயரை சும்மா வாஷ் பண்ணி விடுற மாதிரி போகும். ஆனால் அந்த நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி, அந்த வளவளப்பு தன்மை மாதிரி இருக்கும். கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸை நல்லா செஞ்சு அதில் இன்வால்வ் ஆனவங்களுக்கு நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்றது புரியும். ஸோ அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறத நம்ம ஃபேஸில் வந்து தாராளமாக ஒன் டு டூ டைம்ஸ் போடும்போது ஸ்கின்னை ட்ரை ஆக்கவே ஆக்காது. அது மட்டும் இல்லாமல் விசிபிளாக அவங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். ஏன்னா அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது அது ஃபேஸில் நல்லா ஒரு ஒரு இதுவாக போய் ஒர்க் பண்ணும். இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸு கூட. என்னோடய கஸ்டமர்ஸ் வந்து சோப்பு கல் மாதிரி இருக்கணும் அந்த மாதிரிலாம் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிருவேன் இந்த பர்பஸ்க்கு தான் அப்படின்றதுனால. சோப்பு ரொம்ப நாள் கரையாமல் இருக்கிறது வேணுமா, இல்லை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளத்துக்காக வந்துட்டு வாங்குறாங்களோ அந்த அந்த ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆனால் எப்படி இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஸோ நான் அது ரீசெண்டாக செஞ்ச சோப்பு தான். ஃபேஸில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்குமே வாஷ் பண்ணியிருந்தேன். பாருங்களேன், கிளீன்ஸும் நல்லா பண்ணியிருக்கு. அதே மாதிரி என்னோடய ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகலை. இதே நம்ம அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இல்லாத சோப்போ இல்லை வந்து சூப்பர் ஃபேட் விடாமல் செஞ்ச சோப்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் நம்ம போட்ட உடனே வாயை சுற்றி இல்லைன்னா கன்னத்துலேயுமே இழுக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸ்பெஷலி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஸ்கின்னுக்கெலாம் நல்லா சூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல நல்லா இறங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு இது மெயின் மெயின் ரீசன். இந்த பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணியிருக்கிற சோப்ஸில் இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சோப்ஸ் வந்து நல்லா டெப்த்தில் இறங்கி ஒர்க் பண்ணுது. இது ரூல்ஸோ இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஃபார்முலாவோ கிடையாது. இது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நான் யூஸ் பண்ணுறது போக என்னோடய கஸ்டமர்ஸும் இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க கஸ்டமர்ஸ் கேட்குறதே எப்படி கேட்குறாங்கன்னா, அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்ல அந்த மாதிரி எனக்கு ரெட் சாண்டில் சோப்போ இல்லை மஞ்சிஸ்தா சோப்போ செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு இந்த நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ரொசீஜர் தெரியாது. ஸோ நான் வந்து அப்போ என் இப்படி கேட்குறாங்க அப்படின்னும் போது யோசிச்சு பார்க்கும்போது தான் அவங்களுக்கு சூப்பர் ஃபேட் விட்ட சோப்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். நம்ம சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த ஆயில்ஸ் சூஸ் பண்ணுறதை பொறுத்து ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா. ஸோ அப்படி இருக்கிறம்போது கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது கொடுங்க, அது வந்து ஸ்கின்னை ட்ரையும் ஆகலை, அட் the same time வந்துட்டு எனக்கு அந்த என்ன இஷ்யூக்காக வாங்குறாங்களோ அது வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து சோப்பு போட்ட உடனே பிரைட்டனிங் தான் ஆகணும், நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா சூப்பர் ஃபேட் விடாமல் நீங்கள் செஞ்சுருப்பீங்க இல்லையா, அந்த சோப்பே கொடுங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரிலாம் இருக்க வேணாம், எனக்கு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கணும், மாய்ஸ்சராக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். அட் the same time என்னோடய ஃபேஸில் என்ன ப்ராப்ளமோ அது ரெடியூஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சோப்ஸோ இல்லை வந்து சூப்பர் ஃபேட் விடாமல் பண்ணியிருப்பேன் அந்த மாதிரி இல்லாமல் சூப்பர் ஃபேட் அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் விட்டுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இன் ஆயில்ஸ் எல்லாமே இன்ஃப்யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சோப் செய்கிறீங்களோ அதை வந்து இன்ஃப்யூஸ்ட் பண்ணி நீங்கள் சோப்ஸாக செய்யும்போது அது இன்னுமே நல்ல ரிசல்ட் கொடுக்குது.
கைஸ், இந் இது வந்து அந்த ஜெல்லி சோப்பு தான்.
நான் இந்த இன் இது வந்து சிக்ஸ் லேயர் சோப்ஸ் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
இதை வந்து நான் எப்பயுமே சோப்ஸ் வந்து டைரக்ட் சன்லைட்டில் தான் வைப்பேன்.
இதில் வந்து ஜெல் இன்ஃப்யூஸ்டு பண்ணி பண்ணியிருந்தேன்.
ஸோ அந்த மாதிரி வைக்கிறேன், ஏதாவது மெல்ட் ஆகுதா அந்த மாதிரி எதுவும் ஆகுதான்ட்டு.
அதனால் அதுக்காக நான் குட்டி குட்டி கிளிக்ஸாக எடுத்தேன். ஸோ அந்த கிளிக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக வந்துட்டு நான் போட்டிருக்கேன்.
இப்போ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். அது எல்லாமே நல்லா ட்ரை தான் ஆகுது, பார்க்கலாம் சரிங்களா.
சொல்ல போகிற மெயின் இன்ஃபர்மேஷன், நிறைய பேர் வந்துட்டு இந்த சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணுறதுனால பிஹெச் கம்மியாகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் ரீசெண்டாக அந்த மஞ்சிஸ் சோப்புலேருந்து நிறைய சோப்ஸ் வந்து சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணியிருக்கேன் விட்டு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்ததுனால பிஹெச் வந்து கம்மியாகுமா அப்படின்றது. சி நீங்கள் பிஹெச் பிஹெச்னு அதுலேயே வந்து இருக்காதீங்க. லைக் எப்படின்னா நம்ம வந்து காஸ்டிக் சோடா சேர்த்ததுனால கண்டிப்பாக ஏழு ஏழு புள்ளி அஞ்சு வரைக்குமே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சோப்ஸில் நீங்கள் செஞ்சாலுமே ஏழு ஆறு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கும். இதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் செய்கிறீங்க இல்லையா, ஒன் மந்த் க்யூரிங் டைம் விட்டுட்டு நீங்கள் அதில் பிஹெச் டெஸ்ட் எடுக்கும்போது உங்களுக்கு பிஹெச் வந்து ஆறு கண்டிப்பாக இருக்கும். பிஹெச் வந்து டுவெல்லுலேயே இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் செஞ்சால் மட்டும்தான் பிஹெச் சிக்ஸோ செவனோ நிற்குமானா அப்படிலாம் கிடையாது. சிக்ஸ் ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு கோல்ட் ப்ராசஸ் சோப்பே செஞ்சாலுமே பிஹெச் வந்து உங்களுக்கு ஆறு அஞ் ஆறு புள்ளி அஞ்சு ஏழு இந்த மாதிரி ரேஞ்சுக்குமே வரும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சோப்ஸுன்றது இக்கட்டான நிலமையில கஸ்டமர் டக்குன்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. மற்றபடி கோல்ட் ப்ராசஸை எந்த ஒரு அட்வான்ஸ் லெவல் வந்தாலும் அதை அடிச்சிக்கவே முடியாது. அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி போகணுன்ட்டோ அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. முக்கியமாக உங்கள் சோப்ஸில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுறீங்களா அப்படின்றத வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுற மெத்தட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முந்தின நாளே வந்து என்னென்ன பவுடர்லாம் ஆட் பண்ணணுமோ ஆயிலை இன்ஃப்யூஸ் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வந்து சோப் செய்கிறதுக்காக அந்த கிளிக்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்னு செக் பண்ணி பாருங்கள். அந்த கிளிக்ஸ் தான் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். அண்ட் இதை மாதிரி சோப்ஸ் மேக்கிங் ரிலேட்டடாக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட skin and hair care product formulation course வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சோப் மேக்கிங் இந்த மாதிரி எக்கச்சக்க கோர்சஸுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா eight nine four double zero one five four five ஒன்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஃபர்தரான டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த skin and hair care product formulation course இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கு வந்து புக்கு ப்ரொவைட் பண்ணிடுவேன். அது கூடவே எக்ஸ்ட்ரா த்ரீ கிளாஸஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஒன் மந்த் கோர்ஸ் மாதிரி இருக்கும். சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவேன்.
இந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி கொடுக்கும் இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் சூப்பர் ஃபேட்டு விட்டும் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடிய ஆயில்ஸுமே இருக்குது. ஸோ அதோட பர்சன்டேஜ் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சோப்ஸ் வந்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணுறீங்க இல்லையா, அது வந்து பிஹெச் பேலன்ஸ் பண்ணுற பிஹெச்சும் கம்மியாக காமிக்கும். அட் the same time கஸ்டமர்ஸ்க்குமே நல்லா ஸ்கின்ல இறங்கி ஒர்க் பண்ணும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுலேயுமே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அதை பற்றின நான் டீட்டெயில்டான வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, இது வந்து இப்போ hundred percentage cow ghee soap தான். அதுக்குமே நிறைய பேர் மெஷர்மெண்ட் கேட்டிருந்தீங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி செய்வோமோ, கோல்ட் ப்ராசஸ் சோப்பு எப்படி செய்வோமோ அதே மெத்தடில் தான் கவுகி சோப்புமே செய்யலாம். என்ன அங்கே கோகோனட் ஆயில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அமௌண்ட் சேர்க்குறதுக்கு, இங்கே கீ மட்டுமே எக்ஸ்பென்சிவ். ஆனால் நல்ல ரிசல்ட், பேபிஸ்க்கெலாம் நல்ல ஸ்கின்னு சாஃப்டாக நல்ல ரிசல்ட் கொடுக்குது இந்த கவுகி சோப்பு. இதோட சாப் வேல்யூ வச்சு நம்ம வந்து சேம் அதே ஃபார்முலா கால்குலேட் பண்ணி நம்ம செஞ்சிட்டோன்னா இப்போ பிரச்சனையே இல்லை. இதுக்கு தனி கால்குலேஷன் இல்லை தனி கோர்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதே மெத்தட் தான் இதுவுமே. சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணும்போது டென் பர்சன்டேஜாக இருக்கட்டும், what ever எவ்வளோ பர்சன்டேஜாக இருக்கட்டும், விட்டு பண்ணும்போது டக்குன்னு ட்ரேஸ் வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் லை சேர்க்கணுமோ அதை விட கம்மியாக சேர்க்கும்போது அப்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும் ட்ரேஸ் வர்றதுக்கு. நீங்கள் பிளெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து ட்ரேஸ் வரும். இது வந்து நம்ம இதை ஒரு குறையாக நம்ம சொல்லிகிட்ருக்க வேணாம். அப்புறம் சோப்புக்கு மேலே ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. அதனால் ஸ்கின்னுக்கு ஏதாவது கஸ்டமருக்கு ப்ராப்ளம் வருமானு கேட்டிருந்தீங்க. அதனால் கஸ்டமருக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. அது வாட்டரோட தன்மையெல்லாம் எவாப்ரேட் ஆகும் இல்லையா, அதனால் ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது தான். ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே வராது. இதுக்கு கண்டிப்பாக ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணுமான்னு கேட்டிருந்தீங்க. கட்டாயம் இல்லை. உங்கள் சோப்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது நீட் இல்லை. அந்த மாதிரி ஒயிட் லேயர் வருதுன்னா நம்ம ஸ்கின்னை எந்த பாதிப்பும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து எது ரிலேட்டடாக வீடியோ போடணும், இல்லை உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்றத வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த சோப் வந்துட்டு ரெட் சாண்டில் அண்ட் வந்து red wine cow ghee soap, hundred percentage cow ghee soap வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெத்தடில் வந்துட்டு செஞ்சுருந்தேன். இதை பற்றின வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியலை, ஏன்னா இங்கே வந்து பவர் கட்டு ஸ்பேச்சுலா வச்சு தான் பண்ணியிருந்தேன். எனிவே நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.